மின்சாரத்துறைக்கு உதவியாகும் விதத்தில் தொடங்கப்பட்ட திட்டமான பள்ளிவாசல் எக்ஸ்டென்ஷன் திட்டத்தின் துவக்க விழா தாமதமாகி வருகிறது. கடந்த மாதம் திட்டம் துவங்குவதாக தீர்மானித்த போதும் அது மாற்றப்பட்டது. அறுபது மெகாவாட் மின்சார உற்பத்தியை லட்சியமிட்டு பள்ளிவாசல் எக்ஸ்டென்ஷன் திட்டம் துவங்கி பதினெட்டு வருடங்கள் கடந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த ஏ கே பாலன் திட்டத்தை துவக்கி வைத்தார். நான்கு வருடத்தில் திட்டம் நிறைவு செய்ய லட்சியமிடப்பட்டது. ஆனால் அறுபது மெகாவாட் லட்சியமிட்டு திட்டம் தொடங்கி பதினெட்டு வருடங்கள் கடந்துள்ளது. வேலைகள் நிறைவு செய்யப்பட்ட போதும் துவக்க விழா தாமதமாகியுள்ளது. மூணாறில் ஹெட்வொர்க்ஸ் அணை நிரம்பி தண்ணீர் வீணாவதை உபயோகப்படுத்த பள்ளிவாசல் எக்ஸ்டென்ஷன் திட்டம் தொடங்கப்பட்டது. மாட்டுப்பட்டி அணைக்கட்டில் உள்ள தண்ணீர் ஹெட்வொர்க்ஸ் அணைக்கு வந்தடைகிறது. குண்டலை அணையில் உள்ள தண்ணீர் மாட்டுப்பட்டி அணைக்கு வந்தடைகிறது. இருநூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் எஸ்டிமேட்டில் தொடங்கிய திட்டம் இப்போது அறுநூறு கோடிக்கு மேல் செலவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தில் தொடக்கம் குறித்த குட்டியாடி அடிஷனல் எக்ஸ்டென்ஷன் திட்டத்திற்கு பின்பு மாநிலத்தில் கமிஷனிங்கிற்கு தயாராகும் மிகப்பெரிய திட்டம்தான் பள்ளிவாசல் எக்ஸ்டென்ஷன் திட்டம். News bureau, Adimali.